வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கொங்குநாடு கலைக்குழு தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றியம் பகுதியில் K M D K நிர்வாகிகள் தலைமையில் வள்ளிக்கும்மி பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு சார்பில் ஆன்லைன் வழியாக வழங்கப்படும் பட்டா மாறுதல் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சான்றிதழ்களை பதினாறு நாட்களுக்குள் கிடைக்க நடவடிக்கை. நடைமுறையை விரைவுபடுத்தி கண்காணிக்க ஒவ்வொரு தாலுகாவுக்கும் சிறப்பு அலுவலரை நியமிக்க அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் எஸ் கே பிரபாகர் கடிதம். சமூக ஊடகங்களில் மீம்கள் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமான கபோசு நாய் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது. ஷிபா இனு ரகத்தை சேர்ந்த இந்த நாயின் புகைப்படங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வைரலாகின. அதன் வெவ்வேறு முக பாவனைகளை சூழலுக்கு தகுந்தாற்போல் மீம் கிரியேட்டர்கள் பயன்படுத்தி வந்தனர். எலான் மஸ்க் ட்விட்டர் தளத்தை வாங்கிய போது பறவைக்கு பதிலாக கபோசுவின் படத்தை லோகோவாக மாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புற்றுநோய் மற்றும் கல்லீரல் பாதிப்பால் அவதியுற்று வந்த கபோசு உயிரிழந்து விட்டதாக அதன் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து எலான் மஸ்க் ட்விட்டரில் இரங்கல் தெரிவித்துள்ளார். தெற்கு காசாவின் ரஃபா நகரில் தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு ஐநாவின் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவு. இந்த உத்தரவை ஹமாஸ் வரவேற்றுள்ள நிலையில் இஸ்ரேல் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. பணைய கைதிகளின் நிலை குறித்து நீதிமன்றம் மிகுந்த கவலை கொள்வதாகவும் மேலும் அவர்களை உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க நீதிபதிகள் வலியுறுத்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L qualifier இரண்டாம் சுற்றில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். மக்களவைத் தேர்தலில் ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் ஆறாம் கட்டமாக இன்று வாக்குப்பதிவு. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளிலும், ஹரியானாவில் பத்து தொகுதிகளிலும், பீகார், மேற்கு வங்கத்தில் தலா எட்டு தொகுதிகளிலும், டெல்லியில் ஏழு தொகுதிகளிலும், ஒடிசாவில் ஆறு தொகுதிகளிலும், ஜார்க்கண்ட் நான்கு தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதியிலும் இன்று ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்திய விண்வெளி வீரர்களுக்கு அதிநவீன பயிற்சி. இந்த ஆண்டு இறுதியில் இந்திய விண்வெளி வீரர் ஒருவரை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்ப உள்ளதாக நாசா தகவல். டெல்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அரசு பணிகளுக்கான குரூப் டூ, டூ ஏ தேர்வு பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்து T N P S C அறிவிப்பு. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு இரண்டு, தேர்வு டூ ஏவிற்கு தனித்தனியே முதன்மை தேர்வு நடத்தப்படும்.
போக்குவரத்து துறை மற்றும் போலீசாரிடையே மோதல் சூழல் நிலவும் நிலையில் உள்துறை செயலாளர் அமுதா மற்றும் போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி இடையே பேச்சுவார்த்தை. நாங்குநேரியில் அரசு பேருந்தில் காவலர் டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்ததை நடத்துனர் கேட்டதால் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து விதிமீறியதாக அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து காவல்துறை அபராதம் விதித்து வருவதால் மோதல் போக்கு நிலவுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.